ஹலோ ஹலோ
மெதுவா தம்பிக்கு தம்பிக்கு வாயில் வைங்கப்பா.
ஹலோ, நான் தான் வளர்த்தியாச்சுன்னு தெரியுது இல்ல? முதல்ல அதெல்லாம் வைக்க கத்துக்கணும். முதல்ல எப்ப நீ பொழப்பியோ இறக்குடா முதல்ல.
இறக்கி வைங்க, வாங்க வாயில் வைக்க சொல்லுங்க.
ஏய் வாயில யூடியூப் வேற 10 சேனல் இருக்கு, நீ
இந்த சைடில் இருக்கிற அப்படியே உட்காருங்க, கொஞ்ச நேரம் அப்படியே உட்காருங்க. மாங்கரப்பட்டி ரவி அண்ணன் அவர்கள் இவரங்க மேடையில் ஆல்ரவுண்ட் வாசிக்கும் மணிவேல் அவர்களுக்கு 50 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்.
தேவையில்லாம.
ரவி அண்ணன் அவர்களுக்கு நன்றி.
Hello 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 மாமா, வணக்கம் மாமா, நல்லா இருக்கீங்களா?
hello hello மாமா வணக்கம். நல்லா இருக்கம்மா.
உங்களை பார்க்காம எனக்கு கண்ணு ரெண்டு மூட மாட்டேங்குது மாமா.
என்னம்மா சொல்ற?
நிஜமாதான் மாமா, நீங்க பாட்டுக்கு மொட்டையை மொட்டி போயிடுறீங்க, நான் பாட்டு தோரம் குடிச்சு போயிடுறேன்.
என்னம்மா? சரி,
எரிச்ச மசரா வருது என் புருஷனை பார்த்தா.
இன்னைக்கு அதனாலதான் பூசாரி இன்னைக்கு நம்ம ரெண்டு பேர்த்தையும் சந்திக்க விட்டுருக்காரு.
அதனால பூசாரிக்கு நன்றி சொல்லணும். அப்புறம் நல்லா இருக்கீங்களா மாமா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா அண்ணா? வணக்கம்ங்கண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா? சரிங்கண்ணா. அப்புறம் அத்தான் நல்லா இருக்கீங்களா? அத்தான் அத்தான் வெள்ளக்குமார் பிஞ்சு போயிடும். என்னடா ஏ, நான் உனக்கு என்ன வேணும்? சட்டப்படி பார்த்தா நான் உனக்கு அசிங்கமா இருக்குமியா.
சட்டை போடாம பார்த்தா, சட்டப்படி பார்த்தா
அப்புறம் தாளக்கார மருமைனே, வணக்கம் மருமை, நல்லா இருக்கீங்களா? அப்புறம் நல்லா இருக்கணுங்க. நாலு பேருக்கு வணக்கம். அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கமுங்க. நீங்களா எப்ப இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன் அப்படின்னா நீங்க நல்லா இருந்தாங்க நான் நல்லா இருக்க முடியும்.
ஏமா? ஆமாம்மா
உங்களை நம்பியே நாங்க இருக்கிறோம். நீங்க மகிழ்ச்சி கொடுத்தாங்க நாங்க நல்லா இருக்க முடியும். எல்லாருக்கும் முன்னாடி நான் மகிழ்ச்சியா இருப்பாங்க நான் நம்புறேன் மாமா. நல்லா இருக்காங்கல்ல, எல்லாம் அருமையா இருக்காங்க.
ஆமா.
தண்ணி தான் நிறைய கிடக்குது, நீச்சடிக்கலாம், ஒன்னும் பிரச்சனையே கிடையாது.
ஆ
அதனால பரவாயில்ல மாமா. இன்னைக்கு பார் வந்துருச்சு தேவலாம் அந்த கண்ணப்ப. அதனால பரவாயில்ல.
ஆமா.
இப்பெல்லாம் இருந்தாலும் அடே அடே அப்பா, எத்தனை சேனலு ஆத்தாடி, என்ன சொல்றீங்க?
இன்னைக்கு தான்மா நிறைய சேனல் பார்க்குறோம். ஆமா.
எனக்கு உடம்பெல்லாம் புல்லா இருக்குது மாமா.
ஆ ஆ ஆ
அதனால ஏன்னா நம்ம எவ்வளவுதான் நம்ம வந்து இங்க ஆட்டம் பாட்டம் போட்டாலும் மாமா, இங்க இருக்க மக்கள் தான் தெரியும்.
ஆமா, கண்டிப்பா
ஆனா உலகம் எங்கும் நமக்கு காமிக்கிறது யாரு? நம்மள அவங்கதான்.
அவங்களே. ஆமா,
ஏன்னா அதனால அனைத்து சேனல், அனைத்து அதாவது விஎஸ்கே அண்ணன் வந்திருக்காரு, எஸ்கேஸ் வந்திருக்காங்க, நம்ம எம்கேஆர் அண்ணன் வந்திருக்காங்க, அப்புறம் யாரு வந்திருக்கிறா? இறைவன் வந்திருக்காரு, அப்புறம் யாரு வந்திருக்கா?
இன்னைக்கு பேர் சொல்ல முடியாத வந்திருக்காங்கம்மா.
பாலகிருஷ்ணன் வந்திருக்காரு, திருப்பதி என்ன வந்திருக்காரு, அப்புறம் யாரா? பரவாயில்லைங்க. ஏன்னா உண்மைக்கே சொல்றேன், எல்லா அன்பு உள்ளங்களுக்கும் என் சார்பாகவும் என் தலைவர் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்காங்கம்மா.
போலாமா நம்ம?
போலாம் போலாம்.
போலாமா? அவங்க உங்க சுதிய பிடிங்க எல்லாரும்.
நாங்க எப்ப எப்போன்னு இருக்கோம்.
யோ, அவங்க உங்க சுதியதே நான் பிடிக்க சொன்னேன், தேவையில்லாம பேசக்கூடாது.
அப்படியா? மாப்பிள்ளை எல்லாம் பாவம்.
என்னதான் நம்ம போட்டாலும் மாமா, நமக்கு விடிய விடிய போடுறது யார் தெரியுமா?
மை செட்டுக்காரு.
அவர் தான்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
அவரை மனசு வச்சு போட்டாதான் நமக்கு இங்க வேலை மாமா. அதனால விடிய விடிய போடுற புண்ணியவன் நீங்க தான். விடிய விடிய நீங்க புருஷன் மாதிரி, அவன் 4 பேர் பொண்டாட்டி மாதிரி.
என் பாப்பா ஊருக்கு கொடைக்கானல் போகுது.
என்ன புடிச்சு ஏதாவது சொல்லியா?
இல்லம்மா.
ஆமா, எரிச்சு வர்ற மாதிரி. போலாமா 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 போலாமா?
போலாம் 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 போலாம். அப்பா மாப்பிள்ளை போயா,
நீங்க தான் போலாம். நீங்க என்னையா?
நாங்க தாண்டி வர்றதுக்குள்ள ஒரு வாரம் ஆகி போயிடும்.
போலாமா போலாமா?
போலாம்.
ஏறி வேண்டாம் ஏறி வேண்டாம் மாமா, இழந்த பல தொப்புதையா ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, தங்கராசு பழத்தை நல்லா பறக்கட்டுமா.
ஒண்ணுமே பண்ண முடியாது.
அது பூதியா போச்சுன்னு தெரியும் எனக்கு. ஏறி வேண்டாம் ஏறி வேண்டாம் மாமா, ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, நல்லா பறக்கட்டுமா, ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, நல்லா பறக்கட்டுமா. தானே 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 நானே தானே தானே தானே.
மாப்பிள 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 பாம்பு பார்த்து
நான் பாம்பை நிறைய பாம்பு பார்த்துட்டேன்.
ஆமா, நீ பார்க்காத பாம்பா.
யோ போட்டுலாம் பெட்டி புட்ட வட்டிய கம்மியா அப்புறம்.
இல்லம்மா, நீ பார்க்காத பாம்பு எத்தனை பாம்பு தண்ணி பாம்பு பாம்பு.
ஆமா, அப்புறம் அப்பெல்லாம் பேசாத. என்ன பாம்பு நான் பார்த்தேன், நீ பார்த்த, நீ பார்த்தியா?
இல்லம்மா, பாம்பு நீ பார்த்துருக்க மாட்டேன்.
நான் பாம்பை கண்டா பயந்து பார்த்து தள்ளி ஓடி போயிருவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஜன்னலை திறந்து வச்சு மாமா சமக்கலாட்ட விரிச்சு வச்சு
கண்ணாலத்தான் திறந்து வச்ச மாமா சமக்கல.
நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சமத்திலே.
நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவே சாமத்தில. நல்ல பாம்பு. ஆமா
மாமா நான் ஜன்னலை திறக்க பாம்பு அதுக்குள்ள வர.
மாமா போக இல்லம்மா வர.
என்ன நீ போங்கிற?
ஜன்னல ஜன்னல
அப்பெல்லாம் போனா பாம்பு போட்டுரும்.
பாம்பு புத்துக்குள்ளதாம்மா போகணும்.
ஆமா, அப்புறம் நான் ஓட்டக்குள்ளேயே போகணும்னு சொல்லுவேன்.
இல்ல அதான் நீ திறக்க போக போ.
அதுக்குள்ள போக வேணாம். அதனால எப்படி போகணும் தெரியுமா?
எப்படி?
அடியே ஆத்தா ஆத்தோரமா வரியா.
நான் பார்த்தா பார்க்காமலே போறியா?
யாரும் இல்லை அள்ளிக்கலாம் அம்மா புள்ள.
போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு அன்னைக்கு தவிச்சிருக்கேன்.
அஞ்சாரம் போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு தனிக்க தவிச்சிருக்க. பவள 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 வாயில வேக்குற அழகா பார்த்ததுமே மனசு துடிக்குது.
ஏய்,
நான் போற முன்னால நீ வாயோ பின்னால.
ஏமா நீ போற முன்னால நாங்க போற வர்றது பின்னால.
நீ பின்னாடி வந்து என்ன பண்ண போற?
இல்ல நீ கூப்பிட்டாலும் நீ சொன்னாலும் பூசாரி விட மாட்டாரு.
பெட்டி அமுக்குற மாதிரி போட்டு அமுக்க போறியா? நாலு அமுக்கு பூலும்பா பிறகு வராது உனக்கு. அதுக்கப்புறம்
இல்லம்மா நீ கூப்பிட்டாலும் நாங்க வர முடியாது எந்திரிச்சு.
உனக்கு எனக்கும் தான் பேச்சு, பூசாரிக்கு எனக்கும் பேச்சு தான்.
ஆமா இல்ல இன்னைக்குதான் கொள்ள நாளைக்கு அப்புறம் சந்திக்கிற பூசாரினால நாங்க ரெண்டு பேரும்
அப்புறம் கடா வெட்டணும் அவரு. எதுக்கு ஆவாரம் பூவாக
சொல்லாம அழைக்க போடு.
நான் போற முன்னால எங்க கூப்பிடுற?
நாய்க்கர் தோட்டம் பக்கம் தானே.
ஒரு நெஞ்சு தகரம் என்னைய பார்த்து எங்கேய கூப்பிடுற?
சரி பக்கம் தான். ஆத்த தாண்டனா நாய்க்கர் தோட்டம் பாட்டுமா.
யாரு? இங்க பாரியா மாமா, இத்தனை நாள் நம்ம போனாதான் சரித்தேன்.
சரி
இன்னைக்கு போனா மாசமாகிறது யாருக்குமே தெரியாது.
சரி நான் போற முன்னால நீ வாமா சேகர் தோட்டம்.
எங்க
இந்தா அங்கிட்டு
நாய் நாய் இருக்க வீட்டுல கொத்தோட அத்துட்டு போன அத்தோட.
எங்கிட்டு தான்மா போறது?
ஆமா நான் போறேன் முன்னால
நீ வாமா பின்னால போடுறா நான் போற முன்னால, நீ மாமா பின்னால. அச்சாரம் போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு. ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ தா ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. அச்சாரம் போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு.
மாமா மாமா போடுவோமா?
வாமா வாமா, நான் ரெடியா இருக்கேன்.
இனி எப்ப எப்ப இருக்கிற போல இருக்கு.
ஆமாம்மா ஆமாம்மா, நான் ரெடியா தான் இருக்கேன்.
என்ன சொல்ற? போட்டுருவோமா? அதனால லைட்டா இருக்க போடுவோமா, பாத்துக்கலாம்.
மாமா அக்காவுக்கு கொஞ்சம் ஏற்றி விடு.
ஆமா மாமா, இருக்க நெஞ்செல்லாம் வலிக்குது மாமா, மூக்குல ஒண்ணு மணிமா.
ஆமாம்மா
ஆஹா, எனக்கு நெஞ்சு வலி குஞ்சு.
ஆமா, அதை ஏம்மா சொல்றேன்.
அதனால மாமா என்னதான் இருந்தாலும் ஆனா அச்சல ஆகாட்டினா போயா.
இருந்தாலும் ஆகாட்டி சரிம்மா, விடுமா விடுமா.
அதனால என்னன்னா சரி மாமா, நம்ம நம்ம தான், இனி மச்சான் தான் மாமா.
சரி, நம்ம ஆமா நல்லா சலக்கு சலக்குன பின்னாடி கொஞ்சம் லூஸ் பண்ணி அப்படியே அந்த முன்னாடி தொங்குதுல ரெண்டு பாசிமா
ஆடி ஆடி வைக்குமா? என்னது என்னைக்குமே இது பண்ணதில்லை, நம்ம இன்னைக்கு பண்றோம்.
முன்னாடி. ஆமா
எங்க இருந்தாலும் சரி சரி, நலமுடன் வாழ்க வாழ்க வாழ்க.
சரி, வாழ்க எங்க இருந்தாலும் வாழ்க.
சாமி சத்தியமா நான் உன்னை விட மாட்டேன்.
பழனி சத்தம் போடுது.
எவன் கேட்டாலும் சத்தியமா உன்னை விட்டு தர மாட்டேன்.
கடவுர் பழனி போச்சு.
கோயிலுக்கு பல்லா காட்டி என்ன சிரிச்சிட்ட, உன் முட்டை வச்சு மூக்க வச்சு முச்சுட்ட, ஒத்தம்மா பொண்ணு இடுப்பால இழுச்சுட்ட, இந்த பிஞ்சு மனசை எண்ணி செல்லும் வச்சுட்ட.
அடட. ஆஹா.
அந்த சாமி சத்தியமா,
அந்த சாமி சத்தியம்மா,
சாமி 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 சாமி, அந்த சாமி, அந்த சாமி சத்தியமா, நான் உன்னை விட மாட்டேன். எவன் கேட்டாலும் அவன் விட்டு தர மாட்டேன். உன் முட்டை காட்டி என்ன செஞ்சுட்ட, உன் முட்டை வச்சு மூட்டை வச்சு மாட்டிட்ட, ஒத்தமா பொண்ணு இடுப்பால இழுச்சுட்ட, இந்த பிஞ்சு மனசை எண்ணி செல்லும் வச்சுட்டா.
சாமி சத்தியம்மா, நான் உன்னை விட மாட்டேன். நீ எதை கேட்டாலும் நான் விட்டு தர மாட்டேன். சலக்கு சலக்கு சலக்கு. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. ஆமா ஆமா, பரவாயில்ல.
என்ன மாமா?
முதல்ல இப்ப கொஞ்சம் துள்ளுது.
அண்டா கபசம் அப்பா கபசம்.
ஆமா,
அதனால மருதக்காத்தாடி போகணும்ல, என்ன சொல்றீங்க?
நல்லா போம்மா. ஆமா, வசந்த நல்லா கலகலப்பா கிளுகிளுப்பா.
நிஜமாவா? அதனால அது எப்படி ஆடி போகணும் தெரியுமா?
எப்படி என்னைக்கு இல்லாத மாதிரி.
எப்படி தெரியுமா? என் மயமா பேரு தான்.
ஓச்சுரா இவரு மாமா பேர.
யாரு? அவன் கள்ள மோண்டி அஞ்சலையா இருக்கும்யா.
சரி சரி, எனக்கு என்ன தெரியும்?
நீ என்ன தேவை உனக்கு இதுக்கு இந்த பாட்டை நான் பாட வேணாம்.
சரி,
அதனால பட்டாம்பூச்சியை புடிச்சு முருகங்கிற கட்டையில அன்னைக்கு வைக்கிறேன்.
நல்ல வேலை.
கட்டையோட பட்டாம்பூச்சி ஒட்டணும்.
கட்டையில
அந்த கட்டையை சேர்த்து நான் புடிச்சு இழுக்கணும். கட்டைய
கட்டைய மட்டும்
விளக்க மாதிரி பிடிச்சு போயிடுவோம். என்ன பாட பத்தியாது? சாமி சத்தியமா சட்டி போட மாட்டானா, மசுரை புடுங்க மாட்டேன். ஆமா, அதனால மாமா பட்டாடி போயிடலாமா?
போயிடலாமா?
எப்படி மாமா பட்டாம்பூச்சி பிடிக்கணும்?
எப்படி?
பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி கொட்டாம்பூச்சி நான் கொட்டாம்பூச்சி பல பல சொல்லிக்கிறேன் பவள கண்ணாடி அட பக்குவமா ஒண்ணும் இல்லை. சரவண மாமா முன்னாடி அழகே அழகே மாமா வரையணி
அம்மா உன்னைய அப்ப ரெண்டு பேருக்கு சம்பளம் 4000 4,000 ஏம்மா?
பாட்டாருன்னு சொல்ல வந்தையா? அழகே அழகே உன்னை மனதியாக்கவா, கணவன கைய பிடிக்கணும், கணத்துல உமா கொடுக்கணும்.
ஓஹோ,
பட்டாம்பூச்சி ஏ பட்டாம்பூச்சி
பூச்செடி நீ பட்டா பூச்செடி.
பட்டாம்பூச்சிடே, நீ பட்டாம்பூச்சிடே, பல பலன்னு சொல்லிக்கிடு, பவளக்கண்ணாடி, பக்குவமா உன்னையிலே, மாமாவும் தானே, அழகே, அழகே, உன்னை மனைவியாக்கவா? கணவனா, கணவனா, கணவன கையா பிடிக்கணும், கணத்துல உமா கொடுக்கணும், கணவன கையா பிடிக்கணும், கணத்துல உமா கொடுக்கணும்.
பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, பட்டாம்பூச்செடி, பட்டாம்பூச்செடி.
தப்பு தண்டா பண்ணதில்ல, படிப்பு சொன்னாங்கல்ல நானே, அதுதானே நானே தெரியல, தெரியல நானே.
ஆடு சத்தியமா சத்தியமா சொல்றேன்.
இன்னைக்கு நான் விட மாட்டேன்.
சலக்கு சலக்கு
எரிச்ச மாதிரி வர்றல எங்க ஆயா உன்னை வீட்டுல இருக்கு மலக்கு மக்களும் வாயில விழுந்து வர்றியா வேணாம்.
ஆமா இல்லம்மா,
வரவா வரவா. சி, உங்களை பார்க்க எனக்கு வெக்க வெக்கமா வருது.
பாவடை தூக்கி மேல போடணும்.
எல்லாம் ஓசிய பழம் பார்த்து போங்கப்பா. நீங்களா ஒரு பெரிய மனுஷனா நீங்களா? நீ முதல்ல பெரிய மனுஷனா?
இல்லை, உனக்கு வெக்க வெக்கமா வருமே.
அதுக்காக ஊர்ல மட்டும் முடிய போடிங்கிறியா நீ?
இல்லம்மா,
இல்ல அம்மாச்சும் பெரிய மனுஷன் மாதிரி பேசியாயோ?
41.
ஆமா, அதனால ஐயோமா அத்தான்.
எதம்மா?
அதனால எப்படி தெரியுமா?
எப்படி சாந்தி?
இந்த மாமாவுக்கு புச்சி கிளி.
என்ன கிளி?
யோ, புச்சி கிளியா?
நல்லா சொல்லுமா, எனக்கு வேற இல்ல.
நீ என்ன புச்சி கிளிங்கிறியா?
என்ன சொல்லு?
பஞ்சவர்ண பச்சை கிளி, மாமாவுக்கு நான் புச்சி கிளி. நீ எனக்கு பாடுமொழி, நம்ம ஒன்னா சேர்ந்தா நாளைக்கு தீபாவளி மச்சாயிருக்கு போலி பண்ண மச்ச போடுவ கோலி தீபாவளிக்கு வாங்கி வச்சா படவா நீ கட்டி விட்டா எப்ப என்ன விட்டுவா. தீபாவளிக்கு வாங்கி வச்சா படவா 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 கட்டி விட்டா எப்ப என்ன விட்டுவா விட்டுவா.
தீபாவளிக்கு வாங்கி தந்த புடவை புடவை நாடு போடவே
மச்சாயிருக்கு மூலிப்பு நான் மச்ச போடுவ கூலிப்பு தீபாவளிக்கு.
தீபாவளிக்கு வாங்கி தந்த புடவை புடவை புடவை.
அதனால அவட்ட ஆடுற மாதிரி போட்டாலும் யோ அது இப்பதான் மிளகா புஞ்சு.
சரி, கிளு கிளுன்னு தான் இருக்கு. என்னம்மா சொல்ற? கெடுத்துடாதம்மா சின்ன பையன்.
நீ சும்மா இரு, நான் வெளியே வெளியே பாத்துக்கிறேன்.
ஐயோ நீ பார்க்காத.
அதனால ஆட்ட ஆடி போயிருக்கோம்.
போம்மா, சின்ன பையன் பார்த்து போம்மா.
எப்படி மாமா ஆடி போடுவோம்? அப்ப நீ ஒரு பாட்டு பாடுவோம்.
இப்ப தம்பிக்காக.
ஆமா ஆமா, பாருங்களா?
சரிம்மா.
பாருங்க.
நந்தபேரசில் வந்த ராஜா குமாரி.
நந்த வந்து போனா உனக்கு கழுத்தை அமைச்சு பொண்ணே ஓடி ஓடி ஒழுக்கமா பாட்டு பாடியா?
அப்படியா?
ஆமா ஆமா. இந்த ஓவர் திங்களே பாட்டு பாடு.
அடி பாவாட போடாத சின்ன குட்டி. விஷமா எனக்கு தெரியும்.
நான் டவுசர் வேணா போடுவேன், அதை ஒத்துக்கிறேன்.
சரி, அப்புறம் அப்புறம் மாத்தி பாடு.
பாட்டை மாத்தி பாடுமாமா.
16 வயசு வந்த மயிலே மயிலே என்ன பாடா பாடுத்து அது பிடிக்கலையே.
போயாங்கிடுமா
ஆடி மாச காத்தடிக்க.
போட்டா பெட்டு புட்டு போயிருந்தா ஆடி மாசம் சும்மா மாசம் இப்பெல்லாம் எப்படி புது புது பாட்டா வந்துருக்குது.
சரி, எதையா?
It's my song.
அப்படியா?
ஆமா ஆத்தா காத்து மேல காத்து கீழே
நல்ல சங்க. அடிக்குது குளிர்.
அத சொறி அத
நேத்து ராத்திரி
உங்க அம்மா
ஒன்றும் பண்ண முடியாது. என்னத்தம்மா பாட சொல்ற?
எதுக்கு பாடுற அப்புறம்?
ஆலிமியர் பியூட்டி.
அதெல்லாம் வேணாம், பாடுவோமா?
வேணாமா?
என்ன சொல்ற?
வேணாம் வேணாம்.
வாலிப பியூட்டி, அழகு கண்ணாடி. பாடியா பாடியா?
அதான் நான் இங்கிலீஷ் தெரியாது.
அதான் முடியாது, தமிழ் பாட்டு தான் இது. வாலிப பியூட்டி பாடு.
பாலிமர் பியூட்டி,
டக்குன்னு பாடியா, மணி ஆகி போச்சு, போன முடியும் போல
பாலிமர் பியூட்டி அதாம்மா பாடிட்டோமா.
அதனால இந்த வாலிப பியூட்டிலாம் விட்டு விட்டு இப்ப வேற மாதிரி போகுமா?
விட்டு
மச்சான பாத்தீங்களா அந்த மழவாழ தோப்புக்குள்ள ஆளுந்தான் கருப்பு, தொழிலும் தான் டாப்பு, வந்தாரா காணலையே, அவர் வந்தாரா?
எப்ப ஓஹோ, உனக்கு தெரியும் பரமண்ணா. நான் வேணா ஆள் விட்டு நடத்துவா?
மச்சான பாத்தீங்களா? மழவாழ தோப்புக்குள்ள மச்சான பாத்தீங்களா?
அம்மா
ஆளுந்தான் கருப்பு, தொழிலும் தான் டாப்பு, வந்தாரா காணலையே, அவர் வந்தாரா காணலையே.
வந்தார காணலையே, அவர் வந்தார காணலையே. நீ ஏடா பாவம் தம்பி நல்ல போன் மட்டும் முதல்ல வந்துடுறேன்.
என்ன பண்ண தெரியுமா?
கட்டி பிடிக்கிற சுகம் என்ன என்ன?
என்ன பண்ண தெரியுமா? முதல்ல நேத்து புத்தகத்துல இருந்து வந்தேன் நானு.
ஆமா
என்னடா இப்பதான் வர்ற, நாடக வரிசையா இருக்குன்னு நான் சொல்றேன்.
சரி,
அவன் சொல்றேன், பெரிய வீடு வேணாமா, சின்ன வீடு வேணாமாமா, அத்தை வீடு மட்டும் போதுங்கிறேன்.
அதுதான் கரெக்டு. நம்மளோட சேர்ந்துட்டால.
அதனால அப்படி போனா நம்மள கூப்பிடணும். அதுக்கு முன்னாடி நம்ம தோழி ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள கூப்பிடணும்ல, கூப்பிட்டுருமா?
அம்மா கூப்பிடணும், கூப்பிடு.